Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வெள்ளந்தி. பாட்டி போட்ட நாடகத்தை ஊருக்கே வெளியில் காட்டி பாட்டியை திருந்த வச்ச இந்த வங்கி ஊழியர் ரமேஷ். என்ன கதை கேட்போமா? வெள்ளந்தி. தம்பி தம்பி சொல்லுங்க பாட்டி, 1000 ரூபாய் ஏரி வேலை காசு வந்திருக்கு, எடுக்கணும். இந்த ஃபார்மை கொஞ்சம் எழுதி கொடுப்பா, நான் கை நாட்டு வச்சு வாங்கிக்கிறேன். அச்சச்சோ பாட்டி, நான் எழுதக்கூடாதே, பேங்க்ல வேலை செஞ்சுட்டு என்னோட கையெழுத்து இந்த ஃபார்மில் இருந்தால் பின்னாடி ஏதாவது பிரச்சனைனா என்ன தான் கேட்பாங்க. வேற யார்கிட்டயாவது எழுதி வாங்கிட்டு வாங்க, நான் பணம் கொடுத்துட்றேன். என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நானே காலை சாப்பாடு கூட சாப்பிடாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பேங்க்குக்கு வந்திருக்கேன். பேங்க்குக்குள்ளே வேற யாருமே இல்லை, நான் யார்கிட்டயா எழுதி வாங்குறது? கொஞ்சம் நீயே எழுதி கொடுப்பா. சரி, உங்கள் பேங்க் புக்கை கொடுங்க, அக்கௌண்ட் நம்பர் பார்க்கணும். இந்தாப்பா, அக்கௌண்ட்டில் 1300 ரூபாய் இருக்குது. 1000 ரூபாய் வேணுமா? ஆமாப்பா. இந்தாங்க, கட்டை விரல்ல மைய தொட்டு இங்கேயும் இங்கேயும் வைங்க. இப்படியாப்பா? இந்தாப்பா, வச்சாச்சு. சரி, இதை பிடிங்க, 2 500 ரூபா நோட்டு. கொடுப்பா. 1 2. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், வரேன்பா. வாங்க பாட்டி. அப்பாடி, பாட்டியை ஒரு வழியை அனுப்பிச்சு வச்சாச்சு. இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாம் என்று பரபரப்பாக வேலையில் மூழ்கினான் ரமேஷ். சிறிது நேரத்தில், தம்பி தம்பி. என்ன பாட்டி திரும்பி வந்திருக்கீங்க? அதான் பணம் எடுத்துட்டு போயிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இப்போ வந்தீங்க? என்னோட 100 ரூபாயை காணோம் தம்பி. என்னது 100 ரூபாயா? ஆமாம் தம்பி, ஆனால் நான் உங்களுக்கு 2 500 ரூபா தானே கொடுத்தேன். அது இருக்கு தம்பி, இந்தா பாரு, 1 2. அப்புறம் எந்த ரூபா பாட்டி? நான் உங்ககிட்ட என்னோட புக்கு கொடுத்தேன்ல, அதில் ஒரு 100 ரூபா வச்சுருந்தேன். வீட்டுக்கு போய் பார்க்குறேன், அந்த 100 ரூபாயை காணோம். அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. அதான் ஓடியாந்தேன். எது 100 ரூபா அந்த புக்கில் இருந்துச்சா? நான் எதுவும் பார்க்கலையே. ஆமா தம்பி, இருந்துச்சு, இப்போ காணோம். என் கண்ணிலேயே படலை பாட்டி 100 ரூபா. நீங்கள் ஏதோ ஒரு பையில இருந்து தானே பேங்க்கு புக்கை எடுத்தீங்க, அதில் விழுந்திருக்கும் பாருங்க. எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் இல்லை. அந்த புக்குக்குள்ளே தான் இருந்துச்சு. எனக்கு அது வேணும். அதான் நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறேனே பாட்டி, இல்லாத பணம் எப்படி வரும்? ஆனால் இருந்துச்சே, அதை நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லலையே. இல்லைப்பா, எனக்கு அந்த 100 ரூபாய் வந்தாதான் நான் இந்த இடத்த விட்டு வெளியே போவேன். ஏன் பாட்டி எழுத தெரியாது எழுதி கொடுன்னு சொன்னீங்க, பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. சரின்னு ஒரு உதவி செய்ய போனால் இப்போ உபத்திரவத்தில் வந்து தள்ளி விடுறீங்களே. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்னோட பணம் வேணும் என கொஞ்சம் சத்தமாகவே பாட்டி கத்த எல்லோரும் கேஷியர் ரமேஷை வேடிக்கை பார்க்க அவனுக்கு ரொம்ப சங்கடமாக ஆகிவிட்டது. 2 கஸ்டமர்கள் அவனிடமே வந்தனர். சார், அதான் பாட்டி இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, அதான் நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்றேனே. சரி சார், நீங்கள் பார்க்கவே இல்லைன்னே வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த பாட்டி இப்படி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணினா நல்லாவா இருக்கு? இதனால உங்கள் பேரு கெடும், உங்கள் பேங்க் பேரு கெடும். அதனால அதனால நீங்களே ஒரு 100 ரூபாயை கொடுத்து பாட்டியை அனுப்பி விட்டுடுங்க, பிரச்சனை தீர்ந்துடும். நான் பார்க்காத பணத்தை நான் எதுக்காக கொடுக்கணும்? அதை நீங்களே கொடுத்துடுங்களே. என்னது நாங்களா என்றபடி அவர்கள் பின்வாங்கினார். இதற்குள் பாட்டியின் சத்தம் இன்னும் அதிகமானது. கூடவே வேலை செய்யும் பாலா ரமேஷிடம் வந்தான். ரமேஷ், பேசாம 100 ரூபாயை கொடுத்து பாட்டியை அனுப்பி வைங்க. இந்த பாட்டி இப்ப இங்கிருந்து போகாது போல இருக்கே. இதனால இங்க இருக்கிற மற்ற கஸ்டமர்களுக்கும் ப்ராப்ளம், வேலை செய்யற மற்ற ஸ்டாஃபுக்கும் ப்ராப்ளம். அப்ப நான் 100 ரூபாயை பாட்டிக்கிட்ட கொடுத்தா இந்த பிரச்சனை தீர்ந்துடும்னு சொல்றீங்களா? நான் தீரவே தீராதுன்னு சொல்றேன். எப்படி இவ்வளோ தீர்க்கமா சொல்றீங்க? இன்னைக்கு 100 ரூபாய் இப்படி காணாம போச்சுன்னு கேட்டு வந்தவங்க நாளைக்கே 1000 ரூபாய் வச்சிருந்தேன் காணாம்னு சொல்லிட்டு வரலாம். அப்ப நீங்க அந்த 1000 ரூபாய் கொடுக்க ரெடின்னா சொல்லுங்க. நான் இப்ப 100 ரூபாயை கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். வாயை மூடிக்கொண்டு கப் சிப் என தனது இடத்தில் உட்கார்ந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தான் பாலா. பாட்டி கிளம்புங்க, நான் என் வேலையை பார்க்கணும். அப்போ என் 100 ரூபா? அதான் நான் பார்க்கவே இல்லையே. நான் போக மாட்டேன், எனக்கு 100 ரூபா வேணும். சரி, அப்போ ஒன்று செய்யலாம். இங்கே கேமரா இருக்குல்ல, அதில் எல்லாமே பதிவாகி இருக்கும். நீங்கள் பேங்க்குக்கு வந்தது, என்கிட்ட பேசினது, அந்த புக்கை கொடுத்தது, என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனது எல்லாம். வாங்க அதை போய் பார்க்கலாம். அதில் எல்லாம் தெளிவாக பதிவாகி இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்கள் புக்கில் 100 ரூபாய் இருந்தது தெரிஞ்சா நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன். அப்படி இல்லைன்னா 200 ரூபாய் நீங்கள் எனக்கு கொடுக்கணும், சரியா? இது என்ன புது கதையா இல்லை இருக்கு? நான் எதுக்கு 200 ரூபாய் தரணும்? அதையே தான் நானும் அப்போ இருந்து கேட்டுட்டே இருக்கேன். நான் எதுக்கு 100 ரூபாய் தரணும்னு யாருமே காதில் வாங்கிக்கல. அப்போது வேக வேகமாக ஒரு சிறுவன் பேங்குக்குள் நுழைந்தான். பாட்டியின் முகம் அவனை கண்டதும் சட்டென மாறியது. பாட்டி பாட்டி! டே முருகா, இங்கே எதுக்குடா வந்த? சொல்றேன் சொல்றேன். நீ என்கிட்ட காலையில் ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு முன்னாடி 100 ரூபாய் கொடுத்து இதை பத்திரமா வச்சுக்க, நான் இன்னைக்கு இதே மாதிரி ஒன்று சம்பாதிச்சுட்டு வரேன்னு சொல்லி கிளம்புனில்ல, அந்த 100 ரூபாயை அப்பா பார்த்துட்டார். ஏதுடா இந்த காசுன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பாட்டி கொடுத்து வச்சுக்க சொன்னுச்சு, இப்பவே நான் போய் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு தான் இங்கே ஓடி வந்தேன். இந்தா புடி 100 ரூபா, நான் கிளம்புறேன் என்று பாட்டி கையில் 100 ரூபாயை திணித்து விட்டு ஓடியே விட்டான். பாட்டியின் முகத்தில் ஈ ஆடவில்லை. அப்படியே தலை குனிந்தபடி வெளியே நடக்க ஆரம்பித்தார் பாட்டி. பாட்டிக்கு ரூபாய் கொடுக்க சொன்ன இருவரையும் பார்த்தான் ரமேஷ். சக பணிவாளர் பாலாவையும் பார்த்தான். அனைவரும் பாட்டியை மிகுந்த கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். பாட்டி பாட்டி என சத்தமிட்டு கூப்பிட்டான் ரமேஷ். அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. அவனோ கவுண்டரை விட்டுவிட்டு வெளியே வந்து பாட்டிக்கு முன்னால் நின்றான். பாட்டி இந்தாங்க 100 ரூபா. வேணாம் வேணாம், நான் கிளம்புறேன். பரவாயில்ல பிடிங்க, இது உங்களுக்கு இல்லை, உங்க பேரனுக்கு. சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாத்துனதுக்கு. இது ரொம்ப தப்பு பாட்டி. எங்கெங்க இருந்தோ வந்து உங்க கிராமத்தில் உங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒத்த 100 ரூபாயை வச்சு எங்க நேர்மையை விலை பேசாதீங்க. பாட்டி அமைதியாகவே நின்று கொண்டிருந்தார். பாட்டி, எனக்கு போன வாரம் நடந்த இன்னொரு விஷயமும் தெரியும். பேங்குக்கு வெளியே இதே மாதிரி யாரையோ எழுதி கொடுக்க சொல்லி ஒரு காலேஜ் பையன்கிட்ட 100 ரூபாய் வாங்கியிருக்கீங்க.
அவன் அன்னையிலிருந்து யாருக்காவது உதவி செய்ய போவான்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் வேணாம் பாட்டி, விட்டுடுங்க. கிராமங்கள்ல தான் வெள்ளந்தி மனுஷங்க இன்னும் வாழ்றாங்கன்னு நாட்டுக்குள்ள பல பேர் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கையில மண்ணை போட்டுறாதீங்க ப்ளீஸ் பாட்டி என சொன்னபடி தனது இருக்கையை நோக்கி சென்றான் ரமேஷ். அவன் கையில் திணித்த 100 ரூபாயை அருகில் இருந்த கோவில் உண்டியலில் போட்டிவிட்டு கண்ணீரை துடைத்தபடி வீடு நோக்கி நடந்தார் பாட்டி. இனி ஒரு வெள்ளந்தி பாட்டியை பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே நிறைய பாட்டி தாத்தாங்களுக்கு வயசானவங்கன்னு பாவப்பட்டு நிறைய உதவிகளை பண்ணியிருப்போம். ஆனால் அது அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பண்ண தோணுமா என்ன? இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறதுனால நிஜமாவே உதவி கேட்டு வர்றவங்களையும் நம்ம இவங்க ஏமாத்துறாங்கன்னு நினச்சி அவங்களுக்கு உதவி பண்ணாமையே கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த ரமேஷ் பணம் கொடுக்காதது எவ்வளோ நல்லதாக போச்சு பார்த்தீங்களா? ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இது என்னடா தொல்லையாக போச்சு, 100 ரூபாயை கொடுத்து அனுப்பிச்சிருவோமேன்னு தான் கண்டிப்பாக கொடுத்துருப்போம். ஏன்னா 100 ரூபாய் தானே, இதை கொடுத்தா என்னன்னு நமக்கு இருக்கும். ஆனால் அவனுக்கு இந்த பாட்டியை எப்படியாவது திருத்தணும், இவங்களுக்கு புத்தி சொல்லணுங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த வேலையை அவன் பண்ணியிருக்கான். நல்ல வேலை அந்த சின்ன பையன் வந்து காப்பாற்றினான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த கதையோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.